கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை 1 நாளாகமம் 19ஆம் அதிகாரம் 13வது வசனம். தைரியமாயிரு. எப்படி ஒரு வார்த்தை பாருங்க, தைரியமாயிரு. நாம் நம்முடைய ஜனத்திற்காகவும் நமது தேவனுடைய பட்டணங்களுக்காகவும் திடன் கொண்டிருக்க கடவோம். கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக என்றார். ஒரு மனிதன் சோர்ந்து போயிருக்கிற நேரத்தில், பயந்து போயிருக்கிற நேரத்தில், தன்னால் முடியல அப்படின்னு ரொம்ப, அதாவது எப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தைரியத்தை இழந்து போய் இருக்கிற அந்த நேரத்தில் இப்படி ஒரு வார்த்தை நமக்கு வர்றப்ப எப்படி இருக்குன்னு நினச்சிப்பான். நீ எதுக்கும் கவலைப்படாத, தைரியமாக இரு, நான் உனக்கு இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஆறுதலின் வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா? அது தொடர்ந்து நம்மை வெற்றி பாதையிலே வழிநடத்தும். நம்ம எந்த பாதையில் பயணித்து கொண்டிருக்கிற போது நமக்கு சோர்வு ஏற்படுகிறதோ, அல்லது நாம் தைரியத்தை இழந்து விடுகிறோமோ, அல்லது நம்மால் முடியாது அப்படின்னு நாம் செயலிழந்து போகிறோமோ, அந்த நேரத்தில் நம்மை ஊக்குவிக்கிற ஒரு வசனம் தான் இது. எதை குறித்து நீங்கள் கவலைப்படாத, தைரியமாக இருன்னு சொல்கிறேன். அன்பானவர்களே, ஏதாகிலும் ஒன்று உங்களை சோர்வடைய வைத்திருக்கிறதா உங்களோட வாழ்க்கையில்? ஏதாவது ஒரு காரியம் உங்களை செயலிழந்து போக செய்திருக்கிறதா? ஏன்னா நம்மளை விட மிகப்பெரிய சக்திகள், நம்மளை விட மிகப்பெரிய ஜாம்பவான்கள், நம்மளை விட மிகப்பெரிய ஒரு செல்வந்தர்கள் நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மை தாழ்த்தி, நம்மை அடிமைப்படுத்தி, நம்மளை எப்படியாவது செயலிழந்து போக செய்யணுங்கிறதுக்காக அவர்கள் எடுக்கிற முயற்சியில் அவங்க ஜெயிக்கிற ஒரு நிலை இருக்கிறதா? நான் தோற்று போயிடுவேன் அப்படின்னு நீங்கள் புலம்பிகிட்டு இருக்கிறீங்களா? அப்படி ஒரு நிலை இருக்கும்போது நீங்கள் கவலைப்படாதீங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் தைரியமாக இருங்க. எதிரியாக இருந்தாலும் சரி, ஊழியத்தில் இருந்தாலும் சரி, தொழிலில் இருந்தாலும் சரி, வியாபாரத்தில் இருந்தாலும் சரி, மற்ற எல்லா எந்த விளையாட்டில் இருந்தாலும் சரி, தேர்வில் எந்த சூழ்நிலையிலையும் சரி, நீங்கள் தோல்வியடைந்து விடுவோம் அல்லது நாம் செயலிழந்து விடுவோம் அல்லது தைரியத்தை இழந்து விடுவோம்னெல்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் தைரியமாக இருங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் தைரியமாக இருங்க.
எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க. ஏன்னா கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக. அவரோட பார்வையில் நலமானது கண்டிப்பாக ஆண்டவர் செய்வார். ஏன்னா கர்த்தரை நம்பி இருக்கிற பிள்ளைகளாகிய நாம் ஒரு நாளும் ஆண்டவருடைய பார்வைக்கு விரோதமான காரியத்தை செய்ய மாட்டோம். செய்வதற்கு நம்முடைய இருதயம் இடம் கொடுக்காது. ஒருவேளை இந்த உலகத்தில் நம்மை பிசாசானவனோ மற்ற இந்த உலக செல்வந்தர்களோ நம்மளை ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, முற்படுறாங்கன்னு வைங்க, ஒரு சில சோர்வுகள் நமக்குள்ளே ஏற்படும். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், தைரியமாயிரு, இந்த உலகத்தையே நான் ஜெயிச்சவன். ஆண்டவர் சொல்கிறாரு, அவருடைய பார்வைக்கு நலமானதை நம்முடைய வாழ்க்கையில் செய்வார். அன்பானவர்களே, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க, எதை குறித்து சோர்வடையாதீங்க, எப்பொழுதும் தைரியத்தை இழந்துடாதீங்க. ஏன்னா நீங்கள் தைரியமாக இருங்க. கடவுள் நிச்சயமாகவே அவருடைய பார்வைக்கு நலமானதை உங்களுடைய வாழ்க்கையில் செய்வார், என்னுடைய வாழ்க்கையிலையும் செய்வார். ஏன்னா நாம் யாரை நம்பி இருக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம கர்த்தரை நம்பி இருக்கிறோம், கடவுளையே நம்பி இருக்கிறோம். நமக்கு அவரை விட்டால் வேறு வழி இல்லை. நாம் அவரை விட்டாலும் வேறு யாரையும் நம்புறதில்லை. நம்முடைய வாழ்க்கையில் முன்னும் பின்னும் இடமும் பலமுமாக நம்மை பாதுகாப்பாய் அழைத்து செல்லுகிறவர் நம்முடைய கர்த்தர். அதனால் நாம் அவர் மீது முழு நம்பிக்கை வைத்திருக்கிறதுனால தைரியமாக இருங்க, அவரோட பார்வைக்கு நலமானதை செய்வார். அன்பானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் நலமானதை செய்வார். நிச்சயமாகவே அந்த நன்மையை நீங்கள் இன்றைக்கு சுதந்திரிக்கப் போகிறீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. உம்முடைய பார்வைக்கு நலமானதை நீர் எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு புதுமையான ஒரு ஆசீர்வாதத்தை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. நாங்கள் தைரியத்தை இழந்து விடாதபடிக்கு நீர் எங்களுக்கு தைரியம் ஊட்டுகிறதற்காக நன்றி ஆண்டவரே. நாங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு நீர் எங்களுக்கு தைரியம் ஊட்டுகிறதற்காக நன்றி. தொடர்ந்து உமது தைரியமும் உம்முடைய வைராக்கியமும் உம்முடைய வழி நடத்துதலும் எங்களோடு கூட இருக்கட்டும். இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.